அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸாலிஹான கணவன் மனைவி கிடைக்க கேட்க வேண்டிய சிறந்த இரண்டு துஆக்களை பற்றி தான் பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். இந்த இரண்டு துஆக்களுமே அல்லாஹ் திருக்குர்ஆனில் கூறியுள்ளான். முதலாவது துஆ, ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். இந்த துஆவிற்கான பொருள், என் இறைவா, எனக்கு நீ வழங்கும் நன்மையில் நான் தேவையுள்ளவனாக இருக்கிறேன். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட துஆ. இந்த துஆவை நம் மனதில் சாலிஹான வாழ்க்கை துணை அமைய வேண்டும் என்று நியத் வைத்துவிட்டு கேட்க வேண்டும். இரண்டாவது துஆ, ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வதுர்ரியாத்தினா குர்ரத அயுனின் வஜகல்னா லில் முத்தகீன இமாமன். இதற்கான பொருள், எங்கள் இறைவா, எங்கள் மனைவியரிடமும் எங்கள் சந்ததியரிடமும் இருந்து எங்களுக்கு கண் குளிர்ச்சியை தருவாயாக. உன்னை அஞ்சுவோருக்கு முன்னோடியாகவும் எங்களை ஆக்குவாயாக. இந்த இரண்டு துஆக்களையும் அல்லாஹ்விடத்தில் முழு நம்பிக்கை வைத்து கேளுங்கள். அல்லாஹ் நிச்சயமாக அதை நிறைவேற்றுவான். வாழ்க்கை துணை அமையாத அனைவருக்கும் அல்லாஹ் சாலிஹான வாழ்க்கை துணை அமைய அருள் புரிவானாக. ஆமீன். இறையச்சத்தோடு வாழ்வோம், மறுமையில் வெற்றியாளராவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.